வணக்கம். வே. Velayutham, MA MPhil BEd NET SLET, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, காமதேனு கலை அறிவியல் கல்லூரி, Sathyamangalam. பொது மொழியியல் முன்னுரை. மனிதன் ஒரு பேசும் விலங்கு. மனிதனே பேசும் விலங்கு என்று கூறினாலும் பொருந்தும். உலகில் வாழும் உயிரினங்களில் மனிதனால் மட்டுமே பேசி தன்னுடைய கருத்தை வெளியிடவும் பிறருடைய கருத்தை புரிந்து கொள்ளவும் முடிகிறது. பேசுவதற்கு மொழி எவ்வாறு பயன்படுகின்றன, ஒலி உறுப்புகள் எத்தகைய மாற்றம் அடைகின்றன என்பதை விளக்குவதே இக்காணொளியின் நோக்கமாகும். ஒலி உறுப்புகளும் அவற்றின் தொழிலும். மனிதனுடைய ஒலி உறுப்புகள் ஒலிகளை எழுப்புவதற்கென்று அமைந்தவைகள் அல்ல. அவற்றின் அடிப்படை தொழில் உணவு உண்பதும் மூச்சு விடுவதும் ஆகும். பேசுவது என்பது இவற்றின் துணை தொழிலே ஆகும். இவற்றின் தொழில்கள் பலவற்றை கண்ணால் காணலாம். காண முடியாத தொழில்கள் பலவற்றை எக்ஸ்ரே மூலமாகவும் லாரிங்காஸ்கோப் மூலமாகவும் காண முடியும். என்றாலும் இவற்றின் தொழிலை நம்மால் ஓரளவு உணர முடிகிறது. மொழி என்பதன் விளக்கம். ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்தோ பொருள் தருமாயின் அது சொல் எனப்படும். சொல் என்பதற்கு பதம், கிளவி, மொழி என்ற ஒரு பொருள் தரும் பல சொற்கள் உண்டு. அணுத்திரள் ஒலி எழுத்து மொழி என்று இலக்கண நூலார் குறிப்பிடுகின்றனர். அதாவது மொழிக்கு முதல் காரணமாக அமைவது ஒலி என்று குறிப்பிடுகின்றனர். மொழியியல். மொழியை அறிவியல் முறைப்படி ஆராய்வது மொழியியலாகும். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மொழியியல் துறை தனித்துறையாக வளர்ச்சி பெற்று வருவது பெருமைக்குரிய ஒன்றாகும். மொழியியல் துறையை நான்கு வகையாக வகைப்படுத்துகின்றனர். ஒன்று விளக்க மொழியியல், இரண்டு வரலாற்று மொழியியல், மூன்று ஒப்பு மொழியியல், நான்கு ஒப்புநிலை மொழியியல். விளக்க மொழியியல் என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களால் ஒரு மொழி எவ்வாறு பேசப்பட்டது என்பதை ஆராய்வது விளக்க மொழியியல். வரலாற்று மொழியியல். வரலாற்று மொழியியல் என்பது ஒரு மொழி ஒவ்வொரு காலகட்டத்திலும் எவ்வாறு மாற்றம் பெற்று வந்துள்ளது என்பதை ஆராய்வது வரலாற்று மொழியியல். ஒப்பு மொழியியல். ஒப்பு மொழியியல் என்பது ஒரே குடும்பத்தை சார்ந்த மொழிகளிடையே இருக்கக்கூடிய பொதுவான கூறுகளை எல்லாம் ஆராய்ந்து விளக்குவது ஒப்பு மொழியியல். ஒப்புநிலை மொழியியல். ஒப்புநிலை மொழியியல் என்பது இரண்டு மொழிகளிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமைகளை கண்டறிந்து விளக்குவது ஒப்புநிலை மொழியியல் ஆகும். பொதுமொழியியல் என்பதன் விளக்கம். இலக்கண நூலார் பொதுமொழியியல் என்பதற்கு தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று மூன்று வகையாக வகைப்படுத்துகின்றனர். அதாவது கண்ணன் என்பது தனிமொழி, கண்ணன் வந்தான் என்பது தொடர்மொழி, அந்தமான் என்பது பொதுமொழி. அந்தமான் என்பது சேர்ந்திருக்கிற போது தீவு என்ற பொருளையும், அது பிரிந்திருக்கிற போது அந்த மான் என்று விலங்கையும் குறிப்பதாக இலக்கண நூலார் கூறுகின்றனர். பொதுமொழி என்பது ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அவற்றை பிரித்தெழுதுகிற போது மற்றொரு பொருளையும் தருமாயின் அது பொதுமொழியாகும். தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக வருவது பொதுமொழி என்று இலக்கண நூலார் குறிப்பிடுகின்றனர். மொழியாளர்கள் கூறும் பொதுமொழி அரசியல் காரணத்தினாலோ இயற்கை சீற்றத்தினாலோ வணிகத்தினாலோ ஒரு மொழியிலிருந்து பல்வேறு கிளைமொழிகள் தோன்றுகின்றன. அவ்வாறு தோன்றிய மொழிகளிடையே உள்ள பொதுவான கூறுகளை ஆராய்வது பொதுமொழியியல் என்கின்றனர். ஒலியியல். பேச்சொலியை ஆராய்வது ஒலியியல் ஆகும். அதாவது பேசுவதை ஒலிமுறை தவறாமல் எழுதி காட்டும் கலையே ஒலியியல் ஆகும். ஒலியை ஆராயும் முறைகள் மூன்று வகைப்படும். ஒன்று பௌதீக ஒலியியல், இரண்டு கேட்பொலியியல், மூன்று உச்சரிப்பு ஒலியியல். பௌதீக ஒலியியல் என்பது நாம் எழுப்புகின்ற ஒலியினுடைய அதிர்வுக்கும் வானவெளியில் இருக்கக்கூடிய காற்றினுடைய அதிர்வுக்கும் இடையே உள்ள ஒலி அலைகளை ஆராய்வதுதான் பௌதீக ஒலியியல் என்று கூறுகின்றனர். கேட்பொலியியல். கேட்பொலியியல் என்பது மனிதனுக்கு மனிதன் வேறுபடுகின்ற காரணத்தினால் இதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. உச்சரிப்பு ஒலியியல். உச்சரிப்பு ஒலியியல் என்பது ஒலி உறுப்புகளாகிய இதழ், பல், நாக்கு, அண்ணம் இவற்றின் உதவியோடு ஒலிகள் எவ்வாறு உச்சரிக்கப்படுகின்றன என்பதை ஆராய்வது உச்சரிப்பு ஒலியியல். தமிழ் இலக்கண ஆசிரியர்கள் உச்சரிப்பு ஒலியியல் அடிப்படையிலேயே மொழியை விளக்குகின்றனர். தொல்காப்பியர் கூறும் பிறப்பியல் இன்றைய மொழியாளர்கள் ஒலியியல் ஆராய்ச்சிக்கு பெரிதும் துணை புரிவதாக கருதுகின்றனர். எழுத்தெனப்படுவ அகர முதலாய் நகர இருவாய் 30 என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே. அதாவது உயிரெழுத்துக்கள் 12 மெய்யெழுத்துக்கள் 18 சேர்ந்து முதல் எழுத்து 30 என்றும் குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஆயுதம் என்ற மூன்று எழுத்துக்களையும் சார்பெழுத்துக்களாக தொல்காப்பியர் குறிப்பிடுகிறார். அவ்வாறு எழுத்துக்கள் எப்படி பிறக்கின்றன என்பதற்கு பிறப்பியல் நூற்பாவாகிய உந்தி முதலாம் உந்துவழி தோன்றி தலையினும் இடரினும் நெஞ்சினும் நிலையே பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட என்முறை நிலையான் உறுப்புற்றமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லும் காலை பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறம்பட தெரியும் காட்சியான என்று தொல்காப்பியர் பிறப்பியலில் முதல் நூற்பாவாக கூறியிருக்கின்றார். அதாவது தொப்புள் என்று சொல்லக்கூடிய உதரவிதான பகுதியிலிருந்து வெளிவருகின்ற காற்றானது நெஞ்சு, மிடறு, தலை போன்ற இடங்களை நிலைக்களனாக கொண்டு இதழ், நாக்கு, மூக்கு, அன்னம் என்ற ஒலி உறுப்புகளின் உதவியோடு வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும் காற்றை வெளிப்படுத்துகிற போது பல்வேறு ஒலிகள் உண்டாகின்றன. அவ்வொலிகளே எழுத்துக்களாக வடிவம் பெறுகின்றன என்று தொல்காப்பியர் கூறுகிறார். மொழியாளர்கள் ஒலி உறுப்புகளை இதழ், பல், நுனியன்னம், இடையன்னம், கடையன்னம், உள்நாக்கு, நுனிநா, நா விளிம்பு, இடைநா, கடைநா, அடிநா, மூக்கறை, மூக்கறை வாயில், முன்தொண்டை, காற்றுக்குழல் மூடி, ஒலித்தசை, காற்றுக்குழாய், குரல்வளை, நுரையீரல் போன்ற பல்வேறு ஒலி உறுப்புகளை மொழியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அவற்றில் இதழ் என்பதை மொழியாளர்கள் உதடு எனவும் கூறுகின்றனர். மேல் இதழும் கீழ் இதழும் ஒலி உறுப்புகளாக செயல்படுகின்றன. இதழ்களின் செயல்களால் பிறக்கும் ஒலிகளை இதழொலிகள் என்று மொழியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அதாவது பல்லிதழ் ஒலி மேல்பல் கீழ் இதழோடு பொருந்துகிற போது பிறக்கும் ஒலி பல்லொலிகள் என்று அழைக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டு இவ். இரண்டு இதழ்களையும் சேர்த்து வைத்து வெளியே பிதுக்கிக் கொண்டு பிறக்கும் ஒலிகளை இதழ் பிதுக்கொலிகள் என்று கூறுகின்றனர். அடுத்து இரண்டாவது பல். மேல்பல் வரிசையும் கீழ்ப்பல் வரிசையும் பேச பயன்படுகின்றன. இப்பல் வரிசைகளை நாவாலும் இதழாலும் தொட்டோ இடைவெளி விட்டோ ஒலிகளை எழுப்பலாம். இவ்வொலிகளை பல்லொலிகள் என்பர். மூன்றாவது அண்ணம். அண்ணம் என்பது மேல்பல் வரிசையின் அடியிலிருந்து உள்நாக்கு வரை உள்ள கடினமான பகுதி அன்னமாகும். அன்னம் மூன்று வகையாக பிரிக்கின்றார்கள். நுனி அன்னம், இடையன்னம், கடையன்னம். மேல்பல் வரிசை பொருந்தி இருக்கக்கூடிய இடத்தை நுனியன்னம் என்றும், அதனை அடுத்து இருக்கக்கூடிய பகுதி இடையன்னம் என்றும், இடையன்னத்தை அடுத்திருக்கக்கூடிய பகுதி கடையன்னம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். ஒலி உறுப்புகளில் மேல்தாடை அசையாது, கீழ்த்தாடை அசையும். நா ஒலி உறுப்புகளில் வளையவும் நெளியவும் நீளவும் குறுகவும் ஆற்றல் உடைய உறுப்பு இதுவே ஆகும். நுனிநா, இடைநா, கடைநா என பல பகுதிகளாக பிரித்து கூறலாம். நுனிநாவை பல், அன்னம் என பல்வேறு இடங்களில் பொருத்தி பல ஒலிகளை எழுப்பலாம். நுனிநாவும் பல்லும் இணைவதால் எழும் ஒலிகள் நுனிநா பல்லொலிகள் என்று கூறுவர். எடுத்துக்காட்டு இத்து இந்து. நுனிநாவும் நுனி அன்னமும் இயைவதால் பிறக்கும் ஒலிகள் நுனிநா நுனியன்ன ஒலிகள் என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு இர்ரு இல்லு இர்ரு இன்னு. நுனிநாவும் இடையன்னமும் பொருந்துவதால் பிறக்கும் ஒலிகளை நுனிநா இடையன்ன ஒலிகள் என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு இட்டு இன்னு இல்லு இல்லு. நுனிநாவை மேல் கீழ் என்ற இரண்டு பற்களுக்கும் இடையில் வைத்து எழுப்பும் ஒலிகள் நுனிநா பல்லிடை ஒலிகள் என்று கூறுவர். எடுத்துக்காட்டு ஈ. இடைநாவும் இடையன்னமும் இணைவதால் பிறக்கும் ஒலிகளை இடைநா இடையன்ன ஒலிகள் என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு இச்சு இஞ்சு. கடைநாவும் கடையன்னமும் இயைவதால் பிறக்கும் ஒலிகளை கடைநா கடையன்ன ஒலிகள் என்றும் கூறுவர். எடுத்துக்காட்டு இக்கு இங்கு. இதை மொழியாளர்கள் இட்டு இன்னு நாமடி ஒலிகள் என்றும், இரு இல்லு இவற்றை உரசொலிகள் என்றும், அதே போல இர் என்று சொல்லக்கூடியதை ஆடொலி என்றும், லா லா என்று சொல்லக்கூடியதை மருங்கொலிகள் என்றும் மொழியாளர்கள் பல்வேறு விதமாக இவற்றை வகைப்படுத்துகிறார்கள். உள்நாக்கு. வாயின் உள்ளே அடிபாகத்தில் தொங்கும் தசை பகுதி உள்நாக்கு. முன் தொண்டையில் இருந்து காற்று மூக்கறைக்கு செல்லும் வாயிலை அடைக்கவோ திறக்கவோ இது பயன்படுகிறது. முன் தொண்டை, மூக்கறை வாயில், காற்றுக்குழல், உணவுக்குழல், வாய்ப்பாதை ஆகிய நான்கும் சந்திக்கின்ற பகுதி முன் தொண்டை ஆகும். மூக்கறை வாயிலிருந்து மேல்நோக்கி சென்று கீழே இறங்கி மூக்கில் முடிவது மூக்கறையாகும். இது மூக்கொலி, மூக்கின சாயல் பெற்ற ஒலி என்று இரண்டு வகையில் இவற்றிலிருந்து பிறக்கும் ஒலிகளை நாம் வகைப்படுத்தலாம். காற்றுக்குழல். காற்றுக்குழல் வழியாக காற்று நுரையீரலுக்கு சென்று வரும். இதன் மேற்பகுதி தொண்டை அல்லது குரல் வளை எனப்படும். கீழ்ப்பகுதி இரண்டாக பிரிந்து நுரையீரலுக்கு செல்கிறது. காற்றுக்குழல் மூடி. காற்றுக்குழலின் தொடக்கத்தில் இருப்பது காற்றுக்குழல் மூடி. உணவோ தண்ணீரோ காற்றுக்குழலில் செல்லாதவாறு அதன் வாயை அடைத்துக் கொள்கிறது. அவ்வாறு செல்லும் பட்சத்தில் இம்மூடி உணவை தூக்கி எறிந்து விடுகிறது. இவ்வாறு தூக்கி எறியப்பட்டவை மூக்கின் வழியாக வெளியே வருகிறது. இதைத்தான் புரையேறுதல் என்கிறோம். சுவாசிக்கும் பொழுது இது திறந்திருக்கும். இதனால் காற்று தங்குதடையின்றி சென்று வரலாம். குரல் வளை. காற்றுக்குழலில் ஒலித்தசைகள் இருக்குமிடம் குரல் வளை. இதை தொண்டை எனவும் கூறுவர். ஒலித்தசைகள். குரல் வளையில் இரு பக்கவாட்டிலும் உள்ள மென்மையான இரண்டு தசை பகுதிகள் ஒலித்தசைகள் ஆகும். இந்த ஒலித்தசைகளுக்கு இடையே ஒரு வாயில் இருக்கும். இந்த வாயில் அகன்றிருக்கும் போது அதன் வழியாக காற்று செல்கிற போது எந்த ஒரு அதிர்வும் இல்லாமல் பிறக்கும் ஒலிகள் ஒலிப்பில்லா ஒலிகள் என்றும், காற்று செல்கிற போது அதிர்வு உண்டாகுமானால் அதை ஒலிப்புடைய ஒலிகள் என்றும் கூறுவர். ஒலிப்பில்லா ஒலியை ஆங்கிலத்தில் கே என்றும் ஒலிப்புடைய ஒலிகளை ஆங்கிலத்தில் ஜி என்றும் கூறுகிறார்கள். நுரையீரல். நுரையீரல்கள் உதரவிதானம் விலா எலும்பில் உள்ள தசை நார்களால் இவற்றின் செயல்களால் விரியவும் சுருங்கவும் செய்கின்றன. விரியும் பொழுது உள்ளே சென்ற காற்று அவை சுருங்கும் பொழுது வெளியே வருகிறது. ஒரு உள்மூச்சும் ஒரு வெளிமூச்சும் சேர்ந்தது ஒரு தடவை சுவாசித்தலாகும். இது ஒழுங்கான இடையீட்டுடன் நிகழ்கிறது. இதைத்தான் நாடி துடிப்பு என்கிறோம். பேச்சில் ஒவ்வொரு நாடி துடிப்பும் ஒவ்வொரு அசையாக வெளிவருகிறது. ஒலியை எழுத்துக்களாகவும் எழுத்துக்களை சொற்களாகவும் சொற்களை பல்வேறு வகையான பொருள்படும்படி வேறுபடுத்துவதற்கு இந்த ஒலி உறுப்புகள் பெரிதும் பயன்படுகின்றன. அப்படிப்பட்ட ஒலி உறுப்புகளின் தொழில்கள் குறித்து இந்த காணொலியில் மிகவும் விரிவாக ஆராய்ந்து தெளிவுபடுத்தியுள்ளேன். கண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.